புதுச்சேரியில் நடந்த இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். முதல்வர் ரங்கசாமி உறுதி. தேர்தலில் போட்டியிட ஆளுநர் பதவி ராஜினாமாவா? ஆளுநர் தமிழிசை விளக்கம். கொள்ளையடித்த கடையிலேயே மீண்டும் கொள்ளை. பலே திருடனை பிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள இருநூறு செவிலியர்கள் பணியிடங்கள் விரைவில் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலாம் ஆண்டு செவிலியர் மாணவர்கள் ஒளி விளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி மருத்துவமனை மற்றும் செவிலியர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு செவிலியர் மாணவர்களுக்கான ஒளி விளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். இதில் நூத்தி ஐம்பது முதலாம் ஆண்டு செவிலியர் மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் விளக்குடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், கல்லூரி முதல்வர் பிரமிளா, விரிவுரையாளர்கள், செவிலியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மருத்துவ அதிகாரிகளுக்கு அடுத்தபடியாக நோயாளிகளுக்கு சேவை செய்பவர்கள் செவிலியர்கள் தான். எனவே செவிலியர்கள் பொறுமையாக செயல்பட வேண்டும். அதேபோல் நோயாளிகளுடன் அதிக நேரம் செலவிடுபவர்களும் செவிலியர்கள் தான். எனவே நீங்கள் நோயாளிகளை அரவணைத்து சிரித்த முகத்தோடு பாதுகாத்தால்தான் அவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என தெரிவித்த அவர், ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் தான் அதிக அளவில் செவிலியர் மற்றும் ஆசிரியர் படிப்பு படித்து வருகிறார்கள். இதற்கு காரணம் உடனடியாக இந்த படிப்புகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் எனவும், புதுச்சேரியில் சுகாதாரத்துறையில் தற்போது நூற்றி ஐம்பத்தி ஐந்து செவிலியர்கள் பணியிடங்களை நிரப்புள்ளதாகவும், அதேபோல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலியாக உள்ள இருநூறு செவிலியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கூறியவர், லண்டன் அரபு நாடுகளில் செவிலியர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு உள்ளதாகவும், புதுச்சேரி செவிலியர்களை வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்ல நிறைய அலுவலகங்கள் இங்கு உள்ளது. எனவே மாணவர்கள் கவனத்தோடு படித்து சேவை மனப்பான்மையுடன் பணியாற்ற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தமிழக சட்டப்பேரவையில் சபாநாயகரின் நடவடிக்கை தவறு, அவர் சில கருத்துக்களை சொல்லியிருக்க கூடாது என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. மேலும் தேர்தலில் போட்டியிடப் போவதற்காக ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ய போகிறேன் என்பது வதந்தி என தெரிவித்தார்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகத்தை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஜிப்மரில் உயர்தர சிகிச்சை நடந்து கொண்டுள்ளது என்றவர், ஜிப்மர் மருத்துவமனை நோயாளிகளுக்கு அளிக்கும் சிகிச்சை முறைகளில் தரமானதாக இருந்ததால் தேசிய அளவில் நான்காம் இடத்தை ஜிப்மர் மருத்துவமனை பெற்றிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில், புதுச்சேரியில் குரங்கு காய்ச்சல் பாதிப்பு இல்லை, அறிகுறிகள் தென்பட்டால் கண்காணிக்கப்படும் என்றவர், அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் வித்தியாசமான காய்ச்சல் இருந்தால் நோயாளிகளை கண்காணிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் எச்சரிக்கையுடன் இருக்கிறார்கள் எனவும் தெரிவித்தார். இன்று தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் செயல் குறித்து கேட்டதற்கு சபாநாயகரின் நடவடிக்கை தவறு என்றும், சபாநாயகர் ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை படித்தார், அதுவரை ஆளுநர் காத்திருந்தார், முடித்த பின்பு தேசிய கீதம் பாடாமல் சபாநாயகர் சில கருத்துக்களை சொல்லியிருக்க கூடாது, இது மிக மிக தவறு என்பது எனது கருத்து என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக அரசு ஒன்றுமே நல்லா செய்ய மாட்டாங்க என்பதற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உதாரணம் என விமர்சனம் செய்தவர், இதில் தனி கவனம் செலுத்த வேண்டும், எதை வேண்டும் என்றாலும் நாங்கள் செய்வோம், எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அது ஆளுநர் உரையாக இருந்தாலும் சரி, நாங்கள் பேசுவதை தான் பேசுவோம் என்ற மனப்பாங்கு இருக்கக்கூடாது என்றார். ஆளுநர் பதவி ராஜினாமா செய்ய போவதாக சமூக வலைதளங்களில் வந்தது வதந்தி என்றால் வதந்திதான் என்றும், பாஜக வேட்பாளர் தேர்வில் தாமதத்திற்கு நான் எப்படி காரணமாவேன் என கேள்வி எழுப்பியவர், நான் போட்டியிடப் போகிறேனா இல்லையா என்பதை உங்கள் முன்பாக எப்படி சொல்ல முடியும் என்பவர், ஆளுநர் உரையை கொடுக்காத ஆட்சியை தெலுங்கானா மக்கள் வீட்டுக்கு அனுப்பியுள்ளார்கள் எனவும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
ஆளுநராக இருக்கிறதுனால ஆளுநர் போவோம், உரையை வாசிப்போம், முடிச்ச உடனேயே ஆளுநரை வந்து அங்கே தெலுங்கானால முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் மேல் சபை தலைவர் கொண்டு வந்து கூட்டிட்டு போற மாதிரியே வெளியே கொண்டு அவங்க கார்ல ஏத்துறதுக்கு வரைக்கும் வருவாங்க. இங்கே சபாநாயகர் தான் கூட்டிட்டு வருவார். அதனால சரி, அவர் வந்து அவரோட உரை தமிழாக்கத்தை வாசித்தார். அது வரைக்கும் கவர்னர் பொறுமையா இருந்தார். முடிச்ச உடனே தேசிய கீதம் பாடியிருக்க வேண்டும். அதற்கப்புறம் சபாநாயகர் வந்து சில கருத்துக்களை சொல்லியிருக்க கூடாது. அது மிக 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 தவறு என்பது எனது கருத்து. ஆளுநர் உரை முடிச்ச உடனேயே அதுல தேசிய கீதம் பாடுவதுதான் முறை. ஆளுநர் அதை தான் எதிர்பார்த்திருந்தார், நானும் அதை தான் எதிர்பார்த்திருந்தேன். அதனால நம்ம எல்லாத்தையும் அரசியலாக்க வேண்டாம் என்பது எனது கருத்து. அதாவது ஒன்னையுமே சரியா செய்ய மாட்டாங்கன்றதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர்றார். திருச்சியில விமான நிலையத்துல ஏதோ விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா ஒரு பேருந்து நிலையத்தை, ஏன்னா நான் கோயம்பேடுல தான் இருக்கேன், கோயம்பேடுல இருந்து இங்க மாத்துறதுக்குள்ள அந்த நோய் அந்த பஸ் பேருந்து பயணிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நடக்க வேண்டியிருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா அங்கேயே குளிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அங்கே உள்ள ஊழியர்களுக்கு கூட குளிக்கிறதுக்கே இடம் கொடுக்கல. அதனால இன்னும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும் என்பது கேட்டுங்க. எதை வேணாலும் நாங்கள் செய்வோம், ஆனால் எங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. அது ஆளுநர் உரையாக இருந்தாலும் சரி, நாங்கள் பேசுகிறத பேசுவோம், நாங்கள் எப்படி வேணாலும் நடந்துக்குவோன்ற மனப்பாங்கு இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து. ஐயா சொன்னீங்கப்பா வதந்தின்னு சொன்னீங்க, அது வதந்தி தான்.
பா வதந்தி நீங்க சொல்லிட்டீங்க, வதந்தி தான்ப்பா. ஐயோ கடவுளே, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இல்ல இல்ல தமிழக.
வில்லியனூர் பகுதியில் பரபரப்பு. கொள்ளையடித்த கடைகளிலேயே மீண்டும் கைவரிசை காட்டிய முகமூடி திருடனை கைது செய்ய முடியாமல் போலீசார் திணறல். வில்லியனூரில் கடந்த வாரம் கண்ணகி அரசு பள்ளி அருகே உள்ள பாலமுருகன் பேக்கரி கடையில் அதிகாலை புகுந்த முகமூடி கொள்ளையன் அங்கிருந்த இரண்டு லட்சம் பணத்தை கொள்ளையடித்து சென்றான். அதே நாளில் வில்லியனூர் மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் உள்ள சேகர் என்பவர் கடையிலும் கிளினிக்கிலும் உள்ளே புகுந்து பணத்தை கொள்ளையடித்தான். சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருந்த அவனது உருவத்தை வைத்து போலீசார் கொள்ளையனை தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை வில்லியனூரில் உள்ள அதே பாலமுருகன் பேக்கரி கடைக்குள் கடந்த வாரம் இரும்பு ராடை வைத்து எப்படி கொள்ளையடித்தானோ அதேபோல் இன்று அதிகாலையில் இரும்பு ராடால் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பணத்தை திருடி உள்ளான். பின்னர் அங்கிருந்து அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் அருகில் உள்ள பால் பூத்துக்கு சென்ற முகமூடி கொள்ளையன் அங்கிருந்த பணத்தையும் திருடி சென்று விட்டான். வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து முகமூடி கொள்ளையன் கடைகளை உடைத்து பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் வியாபாரிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. முகமூடி கொள்ளையனை பிடிக்க முடியாமல் வில்லியனூர் போலீசார் திணறி வருகின்றனர். பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் குற்றச்சாட்டு. புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் ஒவ்வொரு மாவட்டம் முழுவதும் ராகுல் காந்தி செல்லும் பாத யாத்திரைக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையிலும் துணைத் தலைவிகள் விஜயலட்சுமி மற்றும் முத்தமிழ், சாந்தி, பானுமதி இவர்களுடன் இணைந்து கிழக்கு மாவட்ட தலைவி அனுமிதா ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசியவர்கள், மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சியில் அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் சாமானிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதாக குற்றம் சாட்டினர். தொடர்ந்து பேசிய புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி கூறும்போது, புதுச்சேரியில் ராகுல் காந்தியை இழிவுபடுத்தும் வகையில் அவரது உருவப்படத்தை இழிவாக சித்தரித்துள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்று பாஜக செய்தால் புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கும் என்று தெரிவித்தார்.
அரசு வேலையிலையும் சரி, கல்வித்துறையிலையும் சரி, மருத்துவத்துறையிலையும் சரி, எல்லா துறையிலையுமே பெண்களை வந்து ரொம்ப பாதிப்பு அடைய வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் இந்த பாரதிய ஜனதா அரசு வந்து மேற்கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்தால் இந்த இந்தியாவே வந்து வேற மாதிரி ஆயிடும். நாடு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். அதனால் இந்திய வரைபடத்தில் பாரதிய ஜனதாவை அகற்ற வேண்டும் அப்படின்றது.
புதுச்சேரியில் தனலட்சுமி வங்கியின் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது கிளையை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
கேரளாவின் தலைமையிடமாக கொண்டுள்ள பிரபலமான தனலட்சுமி வங்கி கிளை தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் தங்களின் நிறுவனத்தின் கிளையை விரிவுபடுத்தி வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது தனலட்சுமி வங்கி கிளையின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உப்பளம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அமிர்த வித்யாலயம் கரஸ்பாண்டன்ட் சுவாமினி பக்தி பிரியமிர்தா, தனலட்சுமி வங்கியின் மேலாண் இயக்குனர் சிவன் மற்றும் சேனாதிபதி ராமகிருஷ்ணன், சந்திரன், வங்கியின் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இங்கே நேராக நேராக பாருங்கள், நேராக பாருங்கள், நேராக பாருங்கள். ஆ
தற்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறிய அன்பளிப்பை நமது ஜெனரல் மேனேஜர் வழங்குவார்.
சார் கொஞ்சம் திரும்புங்க சார். ஆ ரெடி சார். சார் அப்படியே காட்டுங்க மேலே சார். சார் கொஞ்சம் எடுத்து. ஆ okay sir.
தொழில்நுட்பங்கள் நம்மை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அழைத்து செல்லும் போது நாம் தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டால் நாம் பாழாகி விடுவோம் என புதுச்சேரி தேசிய மாணவர் படை மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சு.
குடியரசு தின விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உள்ளிட்ட தேசிய அளவிலான பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்த புதுச்சேரி தேசிய மாணவர் படை சேர்ந்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி இன்று துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய மாணவர் படை மாணவர்கள் வைத்திருந்த மாதிரி போர்த்தளவாட மாதிரிகளை பார்வையிட்டு அதற்கு மாணவர்கள் அளித்த விளக்கங்களை கேட்டறிந்தார். இதனை அடுத்து தேசிய மாணவர் படை மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கி அவர்களை கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை தலைமை இயக்குநர் கமாண்டர் அதுல்குமார் ரஸ்தோகி, கர்னல் மேனன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை, தேசிய படை மாணவர்கள் மற்றவர்களை விட தங்கள் உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும், ஏனென்றால் நீங்கள் அதிக உடல் உழைப்பை பயிற்சிகளுக்கும் பயணத்திலும் செலவிடுகிறீர்கள் எனவும், இந்த உலகம் போட்டி நிறைந்த உலகம், அதற்கு ஏற்ப நீங்கள் உங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்த போட்டியிலிருந்து நீங்கள் தொலைந்து போகக்கூடும் என தெரிவித்தவர், தொழில்நுட்பங்கள் நம்மை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அழைத்து செல்வதாகவும் நாம் அந்த தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டால் பாழாகி விடுவோம் என தெரிவித்துள்ளார். பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்றி அறுபத்தி ஏழு, பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு சார்பாக லிங்காரெட்டிப்பாளையம் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்காரெட்டிப்பாளையம் அரசு தொடக்கப் பள்ளியில் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்றி அறுபத்தி ஏழு, பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியாவின் சாசனமாக அனைவரும் சுதந்திர கல்வியை கற்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஈடுபட்டு வருகிறது. தற்பொழுது நாடு முழுவதும் பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் நவீன டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் கல்வியை வழங்கி வருகின்றனர். அதனை கருத்தில் கொண்டு அரசு பள்ளி மாணவர்களும் சிறு வயது முதலே டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் அனைத்து விதமான கல்விகளையும் வளர்த்துக் கொள்ளும் விதமாக லிங்காரெட்டிப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் டிவி மற்றும் எல்கேஜி யூகேஜி மாணவர்கள் சுத்தமான தட்டுகளில் உணவு சாப்பிட வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் புதிய தட்டு மற்றும் டம்ளர்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்றி அறுபத்தி ஏழு chairman Albert Manoj, Pondicherry heritage ladies circle நூற்றி எண்பத்தி ஏழு தலைவர் பிரியா ஆல்பர்ட் தலைமை தாங்கிட உறுப்பினர்கள் திலீப், சுபா மற்றும் மோனிகா ஆகியோர் ஒன்றிணைந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதன் மூலம் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயனடைவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் மாவட்டத்தில் பாஜக ஓபிசி அணி பொறுப்பாளர்கள் நியமனம். செல்வ கணபதி எம்பி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மாவட்டத்தில் பாஜக ஓபிசி அணி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து புதுவை மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி எம்பி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர்களை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து பெற்றனர். உடன் பாஜக பிரமுகர் முத்தழகன், பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக புதுவை மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி எம்பி, ஓபிசி அணி தலைவர் நடராஜன், ஓபிசி அணி பொதுச் செயலாளர் வேல்முருகன், பொதுச் செயலாளர் சுந்தரமூர்த்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் ராமபாண்டியன், வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் எஸ் எஸ் ஆனந்தன், வில்லியனூர் மாவட்ட ஓபிசி அணி தலைவர் விஜயன் ஆகியோர் பரிந்துரையின் பெயரில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதில் வில்லியனூர் மாவட்ட ஓபிசி அணி துணைத் தலைவர் சோம்பட்டு சிவா, பொதுச் செயலாளர் சுரேஷ், வில்லியனூர் மாவட்ட செயலாளர்கள் ஜெயக்குமார் மற்றும் யுவராஜ், அரியாங்குப்பம் ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் பரிந்துரையின் பெயரில் அரியாங்குப்பம் ஓபிசி அணி மாவட்ட செயலராக ஸ்ரீதர் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகி சிவகுமார், மதுரை என்கிற ஆறுமுகம், பாஸ்கரன் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சாம்பால் கல்வி நிறுவனம் நடத்தும் முதலாம் ஆண்டு கேரம் போட்டி பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியில் தொடங்கியது. இதை பள்ளியின் முதல்வர் கல்பனா தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் ஸ்டான்ஃபோர்டு இன்டர்நேஷனல் பள்ளி, பில்லாபாங் இன்டர்நேஷனல் உயர்நிலைப் பள்ளி, கிறிஸ்டி இன்டர்நேஷனல் பள்ளி, ஆக்ஸ்போர்டு இன்டர்நேஷனல் பள்ளியில் உள்ள நான்காம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இரண்டு நாள் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் இயக்குநர் குமரவேல் சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்புகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் சண்முகப்பிரியன் ஏற்பாடு செய்திருந்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். முதல்வர் ரங்கசாமி உறுதி. தேர்தலில் போட்டியிட ஆளுநர் பதவி ராஜினாமாவா? ஆளுநர் தமிழிசை விளக்கம். கொள்ளையடித்த கடையிலேயே மீண்டும் கொள்ளை. பலே திருடனை பிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.